இல்லறம் தத்துவம் பற்றிய ஒரு குட்டி கதை.
ஒரு குரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். ஒரு பறவை அவரிடம் சென்று பேசியது. ஐயா, உலகைச் சுற்றிப் பார்க்க ஆசைப்படுகிறேன். முதலில் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கடலில் பறந்து அழகான ஒரு தீவை பார்க்க விரும்புகிறேன் என்றது.
பறவையே, உன்னால் அவ்வளவு தூரம் கடலில் மேல் பறக்க முடியுமா? முயற்சிப்பதில் தவறில்லை.
ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். பிரயாணத்தின் போது முதல் முறையாக உனக்கு சோர்வு ஏற்படும்போது உடனடியாக புறப்பட்ட இடத்திற்கே திரும்பிவிடு என்றார் குரு. தலையை அசைத்துவிட்டு பறந்தது பறவை.
பக்கத்தில்
பக்கத்தில் இருந்த சீடனிடம் பேசினார் குரு. சீடனே, முதல் முறையாக சோர்வு அடையும் போதே பாதி பலத்தை இழந்துவிட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது திரும்பினால் மட்டுமே பத்திரமாக கரைக்கு திரும்ப முடியும் என்றார் குரு. ஒரு வாரத்திற்கு பிறகு பறவை திரும்ப வந்தது. ஐயா, கடலின் இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை அடைந்தவுடன் சோர்வடைந்தேன். நீங்கள் சொன்னபடியே உடனே திரும்பிவிட்டேன். பயணத்தை தொடர்ந்திருந்தால் கடலில் விழுந்திருப்பேன். இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு என் முயற்சியை தொடர விரும்புகிறேன் என்றது பறவை. பறவையே, இம்முறை உன் துணையையும் உடன் அழைத்து செல். பறக்கும்போது இரண்டாம் முறையாக சோர்வடைந்தவுடன் திரும்ப வா என்றார் குரு. பதினைந்து நாட்கள் ஓடிப்போனது. மீண்டும் பறவைகள் திரும்ப வந்தன. ஐயா, எங்களால் கடலில் நானூறு கிலோமீட்டர் தூரம்தான் பறக்க முடிந்தது. நீங்கள் சொன்னபடியே இரண்டாவது முறையாக சோர்வடைந்தவுடன் திரும்ப வந்துவிட்டோம். தொடர்ந்து பறந்திருந்தால் கடலில் விழுந்து இறந்திருப்போம். ஆனால் எங்கள் முயற்சியை தொடர விரும்புகிறோம். எங்களுக்கு உதவுங்கள் என்றது பறவை. குரு யோசித்தார். கீழே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து பறவையிடம் கொடுத்தார். பறவைகளே, பயணத்தின் போது இந்த குச்சியை உங்களுடன் எடுத்து செல்லுங்கள். சோர்வு ஏற்படும் போது இந்த குச்சியை கடல் தண்ணீரின் மீது போடுங்கள். அது மிதக்கும். அந்த குச்சியின் மீது அமர்ந்து ஓய்வெடுங்கள். களைப்பு தீர்ந்தவுடன் மீண்டும் குச்சியோடு பறந்து செல்லுங்கள் என்றார் குரு. பறவைகள் நன்றி சொல்லிவிட்டு பறந்தன. இரண்டு மாதங்களுக்கு பிறகு குருவிடம் வந்தன. ஐயா, உங்களின் ஆசியினால் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் உள்ள தீவை சுற்றி பார்த்தோம். குச்சியின் உதவியால் சோர்வடையும் போதெல்லாம் ஓய்வு எடுத்தோம் என்றது பறவை. பறவைகளே, அருமை! நீங்கள் எடுத்து சென்ற குச்சியும் உங்களுக்கு சுமையாக இல்லையா என்று கேட்டார் குரு. பறவை பேசியது. ஐயா, சில நாட்கள் குச்சியை தனித்தனியே சுமந்து பறந்தோம். சில இடங்களில் சேர்ந்தே சுமந்தோம். அப்போதெல்லாம் அது எங்களுக்கு சுமையாகவே இருந்தது. பல இடங்களில் எங்களுக்குள்ளேயே சண்டையும் வந்தது.
ஆனால் கடலில் குச்சியை போட்டு அதில் நாங்கள் ஓய்வு எடுக்கும் போதுதான் குச்சியை நாங்கள் சுமக்கவில்லை, குச்சிதான் எங்களை சுமக்கிறது, காப்பாற்றுகிறது என்ற உண்மை புரிந்தது என்று சொல்லிவிட்டு பறந்தது பறவை. குருவை பார்த்தான் சீடன். குரு பேசினார். சீடனே, பறவை முதலில் தனியாக பறந்தபோது எளிதில் சோர்வடைந்தது. துணையோடு பறந்தபோது அதிக நேரம் சோர்வடையாமல் பறக்க முடிந்தது. அதற்கு காரணம் துணை. ஆனாலும் இலக்கை அடைய முடியவில்லை. இலக்கை அடைய குச்சி என்ற கருவி அவசியமாகிறது.
அந்த கருவி ஓய்வை கொடுத்தது, சண்டையை கொடுத்தது, பல நேரங்களில் சுமையாகவே தெரிந்தது. ஆனால் அந்த கருவியின் உதவியால் மட்டுமே
இலக்கை அடைய முடிந்தது.
பறவைகளுக்கு குச்சியைப் போல மனிதர்களுக்கு இல்லறம் கருவியாகிறது.
சம்சார சாகரம் என்ற பிறவிக் கடலைக் கடக்க கடலில் குதிக்க வேண்டியதில்லை, நீந்த வேண்டியதில்லை.
இல்லறம் என்ற குச்சியின் உதவியால் மிதந்தே கடக்கலாம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் குரு. குச்சியை சுமப்பதற்காக பறவைகள் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் குச்சியே பறவைகளை சுமக்கிறது. இதே போல கணவனும் மனைவியும் இல்லறத்தை வழிநடத்துவதற்காக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் உண்மையில் இல்லறமே அவர்களை வழிநடத்துகிறது.
இதுவே இல்லற தத்துவம்.